உன் செல்லுக்கு அடுத்து இப்போ வர்ற மாடலில் ஸ்னாப் ட்ராகன் இருக்குது. ஸ்னாப் ட்ராகன் அந்த இது இருக்குது. அது வந்து செல்லு ஹேங் ஆகிற அந்த இது வருது. செல்லோட தான் இருக்குது டேப்லெட் 4 ஜென். அது வந்து டொமஸ்டிக் 7000 ஒன்று வரும். அது வந்து கேம் விளாடுறது, கேம் இன்ஜின் அது மட்டும் இருக்கும். அந்த மாதிரி கேமிங் மாதிரி தனியாக.
என் ஃபோன் கேமிங் இல்லையா?
இந்த கேமிங் வந்து ஜிபியூ இதாக வரும், 63,000 தான் வரும்.
சாதா செல்லு வந்து
உங்களுக்கு சாதா செல்லு இல்லையா? செல்லுக்கு அந்த ப்ரொசஸர் வந்து இருக்காது. இப்போ வர V30லேருந்து அந்த ப்ரொசஸர் இருக்குது. V29 இல்லை, V30லேருந்து 30 ப்ரோ.
30லேருந்து தான்.
30 கேட்டால் 43,000 ரூபா V30 bro.
இல்லை இல்லை, 30லேருந்து தான் அந்த சிஸ்டம் இருக்குதா?
ஆ, V30 வந்து V30லேருந்து ஸ்டார்டிங். கேமிங்னா தனியாக அந்த இது ஒரு டொமஸ்டிக் 15,000 தள்ளி இருக்காது டொமஸ்டிக்.
நீ போட்டு அப்படி ஃபுல்லாக கொட்டின்னு மேலே இதெல்லாம்.
புதுசாக நம்ம T4X 5G இல்லை பத்தியா இல்லையா? 6200 mAh battery, 300 stereo speaker. ஒரு வந்து பிரைட்னஸ் வந்து 1300 பிரைட்னஸ் கம்மியாக.
டேய் அவனை கூப்பிடு.
ஒரு பாடி வந்து 90.
ஏய் ஏய் கண்ணா, சுத்தி சுத்தி சொல்லு.
90 V30 தான் நல்லா இருக்கு பார்க்க லுக்கா. V30 லுக்கா இதுதானே.
பார்க்கலடா.
நீ வாங்க இருந்துச்சு இல்லையா? அதுக்கு அடுத்து வந்துச்சு தானே? இதுக்கு அடுத்து தானே வந்ததுண்ணா.
நான் வாங்க மாட்டேன்.
நான் கடையில் கேட்டால் தான் பழைய மாடல் தான் நல்லா இருக்குது, தரமாட்டேன். அது நல்லா இருக்காது. அது இல்லை, இது இல்லை நல்லா.
இதா
ஆனால் அது வந்து சார்ஜ் 80 வாட்ஸ் இருக்காது. எந்த 80 வாட்ஸ் கரெக்டாக 12 நிமிஷத்தில் ஃபுல்லாகிரியா? 100 ஜீரோவில் போட்டா கரெக்டாக 12 நிமிஷம் தான்.
கரண்ட் எங்க வச்சாங்க?
இங்கே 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 இங்கே.
இந்த அங்கே ஒரு ரெண்டு செடி கொட்டு பின்னாடி.
இதுல மூலையிலையா?
மேலே வந்து கொட்டு.
நீ அந்த அக்கா போலையா?
அது இல்ல, அவரை சொல்றேன்.
ஆ.
தரையை போட்டு தரை கீழே இறக்கி வச்சுருக்காங்க. அதான் இதை எப்படி சொல்கிறேன்.
ஏய் போதுமா?
ம்
இங்கே போட்டேன் எனக்கு செங்கல் எடுத்துட்டு.
தலைவரா
ஆ
ஆ இல்லை, இந்த இது வரை தான் இருக்கு, இது வரை தான்
கீழே இங்கே
புரியல.
இருக்கு.
கீழே ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு ஒரே மட்டும் லோட் பண்ணாரு.
ஆ ஆ சரி சரி சரி.
ஏன்னா புதிய அப்புறம் ஏன் காட்டுற அவருக்கு வீடியோ
ம் வீடியோ தான் காட்டுறேன், அந்தோனிக்கு காட்டுறேன்.
நீ கொஞ்சம் கொட்டியா? என்னையும் எடுத்துட்டா?
ஃபஸ்ட்டு இந்த இதில் விட்டு போட்டு
குற குற குற. பாத்தியா மாமா, விழுந்துட போகிற மாமா. மாமா
ஓ வீடியோ தாங்கிறே. அந்த போட அந்த புளிய கொட்ட மாட்டேன்.
வாடா, அப்படி கொட்டி மாடா, அப்படி கொட்டுறேன்.
கொட்டுறேன், இங்கே கொட்டுறேன்.
காலத்து அப்படி கொட்டிடலாமா? ரைட் விடு.
கிட்டு கிட்டு விடு, அப்படி கிட்டு விடு. ஏய் விடு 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 விடு, அது அப்படி கிட்டு.
விடு விடு. யாரும் வரவே இல்லையப்பா.
போட்டா செல்ஃபி பார்க்குறாரு.
பாடுறா பையா, ஏய் பாடுறா.
சரி நீ வை வை,
அப்பா பார்த்துட்டாங்கடாப்பா, ஒரு ஆள் பார்த்துச்சா.
ஏ லைவ் போடுறியா?
லைவாக போட்டுக்கிறாடாப்பா.
கொடு கொடு கொடு, இங்கே குடு, அங்கே கூட எங்கிட்ட கொடு.
ஏ இன்னும் எவ்வளோ இருக்கு?
ஐயோ என்னையா
போதுமா? நான் என்ன அவசரப்படுறேன்?
கிளப்பிட்டு கிடக்குறேன்
ஏன் பொறுமையாக அவசரப்படுறேன்?
தம்பி. யாரும் கமாண்டு பாரு, கமாண்ட் யாரை படிக்கிறாங்க பாரு.
திரா பையா,
எந்த ஊர்? சூப்பர் பிரதர்ன்னு போடு.
சூப்பர் பேர் திரா. யாரா அதுப்பா?
யார் இது? தமிழன் ஹரி. இது தமிழன் மட்டும் ரெண்டு பேர். சிவ சிவனேசன் சூப்பர் பிரதர்.
சூப்பர் பர்கர்னு போடு.
ஏன் ஒரே ஆள் ரெண்டு வாட்டி கமெண்ட் பண்ணுங்க? ஹரியா? அது ஹரி உன் ஃபேனா? ஹரி ஹரி அது ஹரி ஹரி.
பாபன்னு சொந்தக்காரா
ஆ
சூப்பர் பிரதர் சிவாஸ்.
எந்த ஊருன்னு கேட்டுருக்காங்க?
எந்த ஊர்? கொத்தனார். ப்ரோ நீ திருப்பூர் கொத்தனார் நண்பா. நாங்கள் திருப்பூர் கொத்தனார்.
குட்டு திவ்யாவா?
ம்
தானா பிரியன். எந்த ஊர் கொத்தனார் ப்ரோ நீங்கள்?
திருப்பூர் திருப்பூர் கொத்தனார் நண்பா. தம்பி அப்படி கமாண்டு படி வாதனே.
இல்லை, உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட்டிங்ல இருந்தோம். எல்லாரும் எங்களுக்கு எப்பயோ முடிஞ்சிருக்கோம்.
எந்த ஊருக்கு கொத்தனார் ப்ரோ? நீ ஒரு தடவை புதுக்கோட்டையா? சிவன் சிவனேசன் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையா?
எந்த ஊர் ப்ரோ?
சரி சரி.
புதுக்கோட்டைனா சிவகங்கை மாவட்டம்.
உங்களுது என்ன விட தூத்துக்குடியாடா?
புதுக்கோட்டைனா இவர் ஊர் சைடு போவோம்.
யார் ஊர்?
லிங்கன சைடு.
அங்கே நான் சிவகங்கடா.
ஏய், அந்த லைனில் தான் இருக்கும்.
புதுக்கோட்டை வந்து சிவகங்கை லைன்.
எங்கள் ஊரில் புதுக்கோட்டை இல்லை.
ம்.
நியூ சிங்கப்பூரா?
நியூ சிங்கப்பூரா?
சிங்கப்பூரில் இருக்கார் ஆள்.
ஏடா, சிங்கப்பூருக்கு அதுக்கு வித்தியாசமே இல்லையாடா.
ஏ, அங்கே நம்ம ஆளுங்க இருப்பாங்கப்பா, அதெல்லாம் இருக்கிறது.
ஏய், இவர் சிங்கப்பூரில் இருக்காரு இப்போ, புதுக்கோட்டைக்காரரா?
ஆ ஆ ஆ.
நியூ சிங்கப்பூரா?
சரி சரி சரி.
ஓ, அவர் ஊர். அவர் நான் தூத்துக்குடி மாவட்டமா? தமிழன் நான், தூத்துக்குடி மாவட்டம்.
ஓ, அந்த உங்கள் ஊர் தான்டா.
ஏ ஏ, எங்கே எந்த ஊரியா?
எந்த ஊருன்னு கேள்றா. ஏ, நல்லா ஒரு இது என்னடா?
டீசெண்டாக கேள்றா.
ஏ, இதான் எங்கள் ஊர் பா இது.
உங்கள் ஊரில் இப்படி தான் பேசுவீங்களா?
தூத்துக்குடி எந்த ஊர்? லைவ் பார்த்துட்டு இருக்காரு எனக்கு.
போட்டாங்க பாரு.
ஓகே பிரதரா.
வாடா மேலே கூடடா. எங்கடா உன் மூஞ்ச காணும்? பியா காட்டுறா, தூத்துக்குடி மூஞ்ச காட்டுறா. வர்றா.
இந்தாயா.
ஐ ஆம் தூத்துக்குடி.
திருச்செந்தூராயா? திருச்செந்தூர் எங்கள் ஊரை தாண்டி போகணும்.
திருச்செந்தூர். உங்கள் ஊரை தாண்டி போகணும்.
டேய், உங்கள் ஊருக்கு அந்த ஆட்டம் போண்டா.
அதான் எங்கள் ஊரை தாண்டி போகணும் சொன்னேன்.
ஆ.
எங்கள் ஊரை தாண்டி தான் திருச்செந்தூரோட இதே போகணும்.
ம்
அந்த அது
ம்
திருச்செந்தூர் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும்.
ம்.
20 18 கிலோமீட்டர் வரும்.
உங்களுக்கு அதுக்குமா?
ஆமாம்.
இந்நேரம் நான் கொட்டி இருந்திருப்பேனா கொண்டது? இந்நேரம் நான் கொண்டு
தமிழன் திருச்செந்தூர், சிவ கணேசன் தூத்துக்குடி மாவட்டம். மதேஷ் அண்ணன் பெயர் சொல்லுங்க. டவுசர் சக்திவேல்.
ஏய், என்னடா என்னை கலாய்க்கிற?
ஏடா, நேரில் தான் கூப்பிட்றீங்கன்னா ஃபோன்லியுமா?
ஆனால் ஒரு மேஸ்திரிங்கிற மரியாதை இல்லைடா உங்ககிட்ட எனக்கு. டேய், மொத்தமாக என்னை கலாய்க்கிறீங்கடா.
ஏய், எல்லாமே காலியாக போச்சியா?
லைவ்.
வாவல.
வா, எல்லாம் இறங்கு, எல்லாம் இறங்கு.
எம் மாதேஷ்.
வேணா பாபுனா நானுமா?
நீங்களும் வர வேணாம்.
ம்.
நீங்களும் வர வேணாம்.
வா சொல்லாட்டா.
எதுவுமே ஒரு மணி போடாதுமா?
ஒன்றா?
இல்லை, ரெண்டு மணி கழுவி விட்டுடலாமா?
ஒன்றரை ஒன்றரைக்கு போடுங்க. இது இவ்வளோ இருக்குது, இது இருக்குது ஒன்று, அது ஒரு நெட்டு இருக்கு.
அது இருக்கு, இது இருக்கு.
இது இருக்கு, லாப் இருக்கு.
ஏய் ஏய், அது நாலரை.
கரெக்டாக ரெண்டு மணி போட்டுருவோம்.
நான் 10 பாயிண்ட்ல போட சொல்கிறேன்.
ஏய், நாலரை இதெல்லாம் சின்னதுயா,
சரியா?
போடுங்க.
நாலரை 3 ஃபீட்டே முடிக்கும்.
ஆ, கரெக்டாக இருக்கும்.
போட்டுருங்க போட்டுருங்க, ரெண்டுக்கும் போட்டுருங்க.
ஒன்றரை மணி போடலாம்.
அப்புறம் லேப்டாப் கிடக்கலடா.
ஆ ஆ
ஸ்லாப் இருக்குல்ல, ஸ்லாப் நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாம், ரெண்டு மணி போடலாம்.
ஆ, அதான் கரெக்டாக இருக்கும்.
போட்டுருங்க, ரெண்டுக்கும் போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும்.
ரெண்டுக்கும் போட்டா.
ம் ம் போதும் போதும், ரெண்டுக்கு போடுங்க.
அட நின்னுண்ணா, வராத.
ஓ ரெண்டுக்கு போடியா, கரெக்டாக இருக்கும். இறங்குவோமா இறங்குவோமா பாபுனா? அப்புறமா மேலே ஏறிக்கிட்டுமா?
ஆ, ஏன்
அப்புறமா மேலே ஏறிக்கிறேன். லோட் ஆகணும்ல. இருந்தாலும்.
ஏய், ஃபோனை எடுத்துக்கடா.
அண்ணன் பெயர் சொல்லுங்க. அண்ணன் பெயர் சக்திவேல்.
ஏய், ஜல்லிக்கு ஒரு மவுண்ட் குடியா தம்பி, ஜல்லிக்கு ஒரு மவுண்ட் குடியா என்னையா?
ஏண்டா? ஏய் 3 மம்முட்டி இருக்குதுல்ல, இதை ஒன்று எடுத்துக்கடா.
ஏய், எல்லாரும் கலவைன்னா ஜல்லி யார் எடுக்கிறது?
வரேன்பா வரேன்பா, கோச்சுக்காதப்பா, வரேன்பா. ஏய் என்ன டச் பண்ணி பார்க்குற?
கேமரா அடிக்கிறார் டைம் ஆகுது.
யோ ஏயா இப்படி பண்ணுற? வேணா பழனி திட்டி. என்ன ப்ரோ இவ்வளோ நேரம் வேலை செய்கிறீங்க, ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம் நண்பா, நம்ம வேலை எப்பயுமே வந்து 6:30 6:45 ஆயிரும். ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ணாமல் போக மாட்டோம்.
ஏய், தகரத்தை தூக்கி அந்த போட கால்களை கிழிச்சிட போச்சு.
ஏய்,
எங்கே தட்டி தண்ணி இவ்வளோ இடம் இருக்குல்ல?
ஐயோ,
ஏய், இவ்வளோ இடம் இருக்குல்ல இடம், நான் எப்படி ஒன்று ஓடுறதா?
நான் எப்படி ஒன்று என்ன, நான் எப்படி ஒன்று
நான் பண்ணுறேன்
யோ என்னையா ஒன்று கூட்டுறதுன்றா? யோ பழனியா,
டேய்.
ஏய், எனக்கு கமெண்ட் மாதிரியா டவுசர் சக்திவேல் அண்ணா எப்படி இருக்கீங்க? வேலை செய்கிறாங்க.
எங்க நண்பா நல்லா இருக்கா விட்றானுங்க, ஆள் ஆளுக்கு கலாய்க்கிறானுங்க, ஆள் ஆளுக்கு திட்டுறானுங்க, ஒரு மேஸ்திரிங்கிற மரியாதையே இல்லாமல் பேசுகிறானுங்க.
பாண்டு எடுப்பா, பாண்டு எடு, பாண்டு எடு, பாண்டு எடு,
என்னதான் பண்ணுறது நான்?
பாண்டு ஒன்று எடு, பாண்டு ஒன்று எடு.
ஏய் பாண்டு கொடு, பாண்டு கொடு.
பாண்டேடு பாண்டேடு.
பாபா அண்ணனுக்கு ஒரு பாண்டு கொடு.
சட்டி சட்டி.
ஏய் மறுபடியும் பேசுடா.
ஒன்று கூட போதும்.
சிட்டி.
ஏய் மேலே கொட்டுற மாரி கொடுக்காதா.
லைவ் வா எப்படி வா. நான் வேட பாபுலே.
ஏய் அந்த தகரத்தை முதல்ல எடுங்கடா, காலை கிழிக்க போகுது பாடுறா அந்த தகரம்.
ஏய் இழுக்க கழிச்சு முடியா வந்து திடீர்னு அக்கறை மாறி மாறி தரணும்.
டவுசர் சக்திவேல் அண்ணன் எப்படி இருக்கிறீங்க? அருமையாக இருக்கிறேன் நண்பா. நமக்கு என்ன டெய்லியும் 4 திட்டு 4 கலாயி
நாலு கலாயி 7 மணி வரைக்கும் செய்கிறேன்ட்டு.
7 வரைக்கும்.
ஏய் கலையை கொண்டா. ஆ
டவுசர் சக்தி வரன்.
ரொம்ப நேரம் வேலை வாங்கினு டெய்லி சண்டை போடுறானுங்க, திட்டுறானுங்க. மனுஷனை நிம்மதியாக இருக்க விட மாட்டேறாங்க வேலை வாங்குறான்னு சொல்லிட்டு நண்பா. என்னதான் பண்ணுறதை பாருங்க. சட்டி கொடுங்கப்பா.
ஏய் அள்ளி போடியா, டைம் வேற ஆயிடுச்சு. காலு மேல என்னையா இது மாட்டுது.
நம்ம கொட்டை இல்லாட்டி எனக்கு அது இருந்தா என்ன பண்ணுறது நம்மளுக்கு? அதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே. பழனி சீக்கிரம் எவர் எடுத்துருவாப்புல.
கொஞ்ச நேரம் இந்த லைவை பாருங்க, அப்புறம் தெரியும் என்னென்ன டார்ச்சர் பண்ணுறாங்கன்ட்டு.
பாரு எப்படி அள்ளி விட்றாப்புல பாரு. இங்கே பாரு கலவையை பாரு, எப்படி அள்ளி விட்றாப்புல பாரு. என்ன பண்ணுறது?
இதா சட்டி வாங்கிட்டு போ.
தம்பி அண்ணன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. ஏ உங்க ஊருக்காரர் ஒரு ஆள் இருக்காரு, சிங்கப்பூர். வாஜாலு பாகுபலி வேற.
ஏன்டா இப்படி பழனி என்ன போட்டு கொள்றாப்புலே தெரியலங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாரு.
அது ஒன்னே பழி வாங்கலாம், பொண்டாட்டியை பழி வாங்க, பொண்டாட்டி பழி வாங்க.
இப்பதான் வாங்கிட்டு போயிட்டாலே.
வா என் வாழ்விலே.
ரெண்டு மணிக்கு போடு, 2 மணிக்கு போடு.
எத்தனை செட்டிங் என்ன கேட்குறாரு புருஷனுக்கு? என்ன மண்டை என்ன கிளம்பு சார்?
யோ, மாரியா.
ஏன்னா பார்த்து போட்டுக்கலாமா?
ஏன்?
போடுண்ணே.
பழனி போதுன்றான்.
என்ன அது சொல்கிற கேட்காத பத்தாது.
ஏன் போனியா?
அதில் என்ன எவ்வளோ இருக்கு அந்த பீமு?
பீம் வந்து ஒரு 4 அடி இருக்குது.
ஆ.
லாப்ட் இருக்குது, அப்புறம் 4 இருக்குது.
போடுவேன். இன்னும் எத்தனை சட்டியா இருக்கா?
ஏ, 6 செட்டி வரியா?
எவ்வளோ இருக்கு?
இன்னும் 5 சட்டி வரும். அண்ணா பத்தாதுண்ணே.
அல்லுண்ணா அல்லுண்ணா அல்லுண்ணா.
அல்லுண்ணா கரெக்டாக இருக்கணும். அல்லுண்ணா என்ன அல்லுண்ணா பத்தாதுண்ணா. அல்லுண்ணா இன்னும் போடுற மாதிரி தான் இருக்கும். நான் பாருங்க, நீங்கள் நான் சொல்கிறேன் பாருங்க. இல்லை லாப்பு கிடக்கு, லாப்பு இல்லாமல் இல்லை, லாப்பு கிடக்கு, நெட்டுக்கே கிடக்கு.
மணி 6 ஆயிடுச்சு.
இன்னும் ஏழாவது போது
ஏழாவது போது இப்போ தான் ஆறா உனக்கு. ஏய், நான் தள்ளி விட்றாதா, விழுந்துருவான்.
சொல்லிட்டு விடியா, எவ்வளோ வந்துருவாங்க?
பார்த்துக்கண்ணா, பார்த்துக்க, எல்லாம் பார்த்துக்க, அதெல்லாம் கிடக்கு.
இன்னும் எத்தனை சட்டி இருக்கு?
என்னங்க நான் 5 சட்டி வரும். இங்கே பாருண்ணா, இந்த மாதிரி இருந்தா நான் 4 நாள் ஒரு நாளைக்கு ஒரு நாள் வீட்டில் இருந்துடுற தங்கிறதா? ஆ, நீ என்ன பாரு.
சரி, நான் பார்த்துட்டு போட்டுக்கலாமாண்ணா?
யோ
போதுங்க போதுங்க, அப்புறம் போதும்
ஆ,
யோ, என்ன சொல்கிறத பார்க்குறீங்க?
விடுங்க.
ஏய் வாங்க வாங்க, போதும் வாங்க. ஏ அந்தோனி வாடா டேய்.
ஏ, என்ன இருக்கிற
ஏய் கலவை நான் ரெண்டு சட்டி வேணும், உனக்கு ஜல்லி போட்டுருக்கு.
கலைவர் ரெண்டு செட்டி கொடுத்து நிறுத்திடுங்க, அவ்வளோதான்.
போதுமாயா? கம்மியாக இருக்கிற
அண்ணா அண்ணா இந்தரவா இந்தரவா, அப்படியே வை, செல்ல வை. இந்தா இது மாதிரி அள்ளி விட்டா,
ஐயா ஏண்ணா?
ஒரு லைவ் போடியா பாவனுக்கு லைவ் போடு.
ஆ இது மாதிரி அள்ளி விட்டா நான் ரெண்டே நாளில் போகிறதா சொல்லு?
இந்தா ரெண்டு சட்டி.
6 நாள் வேலை செய்யறது இல்லை.
சரி கோச்சிக்காத அப்பே, கோச்சிக்காத, போ போ போ, கோச்சிக்காத கோச்சிக்காத.
ஏ பாய் தானே, இன்னும் சரி எடுத்துவா. நீங்க பாங்க.
பாரு, இந்த மாதிரி இருந்தாக்கா நான் எப்படி செய்யறது வேலை?
ஓ எப்போ.
போதுமாண்ணே?
ஓய் ஆ.
சரவணண்ணே, போதுமா? ஆ.
இல்லை சார், என்ன கல் போடுறீங்க மேலே?